தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் கும்பல் எப்படியாவது கலவரத்தை உண்டாக்கி குட்டையை குழப்பி தமிழ்நாட்டில் காலை நாட்ட வேண்டும் என்று ஒரே எண்ணம். அனைத்து மாநிலத்திலேயும் குட்டையை குழப்பினாலும் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை இந்த தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் கும்பலையும் பிஜேபியும் நுழைய விட மாட்டார். எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை நான் தலைகுனிய விட மாட்டேன். என்றென்றும் என்னுடைய பயணம் சிறுபான்மைக்காக தான் இருக்கும், இஸ்லாமிய சமுதாயத்துக்காக தான் இருக்கும், கிறிஸ்துவருக்காக தான் நான் வாழ்கிறேன் என்று சபதம் எடுத்து தற்போது கூட திருப்பன்னை குன்றத்தில் வந்ததற்கு எக்காரணத்தை கொண்டும் அவர்களுடைய எண்ணத்தை பழிக்க விடாமல் முறியடித்தார். சிறுபான்மைக்காக எந்த உதவியும் செய்ய எப்பொழுதும் நான் காத்திருக்கேன். தலைவர் கலைஞர் இருக்கும் போதும் சிறுபான்மைக்காக தான், முஸ்லீமுக்காக தான் பாடுபடுவார். என்னைக்குமே ஆரம்பத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு காலமும் அந்த பாரதிய ஜனதாவோ ஆர் எஸ் எஸ் கும்பத்துக்கும் சப்போர்ட்டாக இருந்ததில்லை, இருக்க போறதும் இல்லை. என்றென்றும் முஸ்லீம் சமுதாயத்துக்காக நான் சார்ந்திருக்க திராவிட முன்னேற்ற கழக சார்பாகவும் முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும் வரை என்றென்று விடமாட்டார். முஸ்லிம் சமுதாயத்துக்காக தான் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.